சமகால நிலைமைகள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனின் ஊடகவியலாளர் சந்திப்பு என்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்றது அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் எனது காலை வணக்கங்கள் முதல்ல என்னுடைய இந்த பேச்சை இந்த ஒரு காணொலி ஊடாக நான் ஆரம்பித்தோம் வெற்றி என்கின்ற நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதியாக அடிமட்டத்தில் இருந்து வரக்கூடிய சஜித் பிரேமிதாஸ் அவர்களை வெல்ல வைக்கக்கூடிய அந்த வெற்றி பயணத்திலே இலங்கை தமிழக கட்சியினர் ஆகி நாங்களும் இடம் இருக்கின்றோம் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்களும் புதிய பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம் தமிழ் சிங்களம் முஸ்லிம் அத்தனை வேறுபாடுகளை இந்த காணொலியில திங்கக்கிழமை நடந்த முள்ளத்தீவுல நடந்த எதிர்கட்சி தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்களுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்துல திரு சின்னையா யோகேஸ்வரன் ஆஹ் முள்ளத்தீவை சேர்ந்த பிரதேச சபா உறுப்பினர் முன்னாள் பிரதேச உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர் அவர் இந்த மேடையில் இருந்து திட்ட தெளிவாக ஒருவடையை சொல்லுகிறார் தாங்கள் தமிழரசு கட்சி கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கான காரணம் கிடைக்கும் என்ற இதை சொல்லி அப்ப இது பதினூன்று பிளஸ் என்று சொல்லும் போது கடந்த காலங்களையும் நாங்கள் பிளஸ் கேள்விப்பட்டிருக்கிறோம் ஆனா பிளஸ் என்னென்ன தெரியாது இப்பயும் இந்த மறுபடியும் இந்த பிளஸ் சொல்லப்படுகிறது சொல்லும் போது பிளஸுக்கே இல்லை இல்லை பிளஸ் என்னவாகவும் இருக்கலாம் ஏன்டா தமிழ் மக்கள் ஒரு காலத்துல ஈழத்தை இன்றைக்கு தமிழ் மக்களும் சிங்கள மக்களுக்கும் என்ன நடக்க போறதுன்றது தெரியும் இது தமிழனாக நான் உண்மையில இதை வரவேற்கிறேன் அதாவது பதிமூன்று பிளஸ் என்று சொல்லி இந்த எல்லை வந்து சமஷ்டிக்காகவோ அல்லது எங்களுடைய சொல்லப்படுகின்ற ஈழத்துக்காக போகுமாக இருந்தால் ஆஹ் நான் தமிழனாக பெருமைப்படுறேன் ஆனால் இது எதிர்கட்சி தலைவருடைய மேடையில் சொல்லும் போது எதிர்கட்சி தலைவரும் தமிழரசு கட்சி ஒரு உடன்பாடு அதாவது ஒரு டீல் ஐக்கிய அதாவது சஜித் பிரேமதாச எதிர்கட்சி தலைவருடைய ஒரு டீல் இருப்பதாக இருந்தால் அந்த டீலை தெளிவாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் வெளிப்படையாக இந்த பதிமூன்று பிளஸ் செய்ய போறோம் ஏனென்றால் இந்த பிளஸ் என்று சொல்லுகின்ற விடைய கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய விஞ்ஞாபனத்துல உள்ளடக்கப்படவில்லை அப்ப ஒன்று அவர்கள் தெளிவாக இந்த பதிமூன்று பிளஸ் என்றது சொல்லப்படுகின்ற சமஷ்டியாகவா அலகுலமாகவா என்னது கொடுக்க போறார்கள் என்றதை தெளிவாக ஒரே மேடையில தமிழ் மக்களுக்கும் சிக்கல மக்களுக்கும் திட்ட தெளிவாக தெரிவிக்க வேண்டும் அல்லாவிட்டால் இது மறுபடியும் தமிழ் மக்களுடைய வாக்க போலியான வாக்குறுதிகளை கொண்டு கொண்டு போய் நிபந்தனையற்ற ஆதரவை கொடுப்பதற்கான ஒரு உறமையே என்றத மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் ஆகவே நான் மறுபடியும் கேட்கிறேன் இந்த பதிமூன்று பிளஸ் என்று சொல்லுகிற விடயமாக இருக்கட்டும் அல்லது இலங்கை தமிழரசு கட்சி இப்ப கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவரை ஆதரிப்பதற்கான டீல் என்னவோ அந்த டீலை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லி இதுதான் நாங்கள் அவர்கள் ஊடாக பெற்றுக் கொடுக்க போகிறோம் என்றதை தெரிவித்து அதற்கு பிறகு கொடுக்கும் ஆதரவு ஊடாக மக்களும் தெளிவுபடுவார்கள் இல்லாவிட்டால் இன்று தமிழரசு கட்சியில ஒரு சிலர் ஆதரவு கொடுக்கணும் என்றும் ஒரு சிலர் ஆதரவு இல்லை அப்ப இன்றைக்கு பொது வேட்பாளர்களுடைய அறிக்கை அதாவது விஞ்ஞாபனம் வர முன்னமே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக சொன்ன போனால் உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான பேச்சு பொருள் ஒன்று இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது அதாவது மாகாண சபைக்கான தேர்தல் உடனடியாக கொண்டு வரதுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒரு ஒரு பில் ஒன்றை கொண்டு வந்திருந்தார் அந்த பில்லுடைய உடைய லெஜிஸ்லேட்டிவ் ப்ரோசஸ் அந்த கமிட்டியில் நானும் கலந்து கொண்டிருந்தேன் அது நிச்சயமாக எங்களுடைய அதாவது எங்களுடைய மக்கள் மட்டுமில்லை இந்த நாட்டு மக்களுக்கே மாகாண சபையுடைய தேர்தல் நீண்ட காலமாக வைக்கப்படாமல் இருக்கிறது அது கட்டாயம் வைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் ஆனால் இந்த மாகாண சபை தேர்தல் ஏன் வைக்கப்படாமல் என்ற காரணத்தையும் ஒரு கப்பை பார்த்தோம் என்றால் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏன் வைக்கப்படாமல் போனது எல்லை நிர்ணயம் என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்தது அந்த நேரம் வடகிழக்கு வடக்குல ஒரு மாகாண சபை இருந்தது அதுல அப்ப இருந்தவர் கௌரவர் முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய ஆதரவு அந்த நேரம் ஒரு அலை ஒன்று அடித்துக் கொண்டிருந்ததை உணர்ந்த தமிழரசு கட்சி அந்த நேரம் இந்த மாகாண சபை தேர்தலை தள்ளி வைப்பதற்கு எல்லை நிர்ணயத்தை காரணம் காட்டி அன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் அதாவது அதிகார அதிகார என்று அதே கண்ட வரக்கூடிய அந்த தேர்தலை பிற்போட இன்றைக்கு அவர்கள் மறுபடியும் தேர்தலை கொண்டு வருவோம் என்று தீர்மானத்தை உறுப்பினர் கொண்டு வந்த போதிலும் இன்றைக்கு பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் என்னவென்று அறிய முன்னமே அதாவது இரண்டு பெரும்பான்மை வேட்பாளர் முக்கியமாக இருக்கும் போது அதாவது ஜனாதிபதி அவர்களாகவும் இருக்கட்டும் எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும் இன்னைக்கு ஜனாதிபதி அவர்களோட ஒரு பேச்சுவார்த்தையை வைத்து இந்த பாராளுமன்றத்துல இந்த தீர்மானத்தை கொண்டு வருகின்ற வேளையில் இந்த தேர்தலை இந்த தீர்மானத்தை கொண்டு வந்த அப்புறவு அவர் தேர்தலுக்கான ஆதரவை கொடுத்திருந்தாலும் பரவாயில்லை அதாவது இந்த தீர்மானத்தை கொண்டு வர முதலே இந்த ஆர்மானத்தை ஆதரவை அவசரப்பட்டு கொடுத்ததன் பின்னணி எங்களுக்கு சந்தேகம் அளிக்கிறது குறிப்பாக கடந்த முறையும் இந்த தேர்தலை பிப்போடுறதுக்காக முன்னின்று ஆதரவு கொடுத்தவர்கள் தமிழரசு கட்சியின் அடிப்படையில மறுபடியும் இந்த தேர்தலை வைக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த தீர்மானம் பாராளுமன்றத்துல வர முதலே ஓடி போய் ஆதரவை கொடுத்து இந்த தீர்மானத்தை கொண்டு வராமல் இந்த தேர்தலை நடாத்தாமல் இருப்பதற்கான முயற்சி எடுக்கிறார்களோ என்ற சந்தேகம் வெளிப்படையாக தெரிகிறது ஆகவே இந்த வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒராம் தேதி ஒரு முக்கியமான நாள் நான் நம்புகிறேன் ஏனென்றால் எங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாளாக பார்க்கிறேன் என்றால் இன்றைக்கு நாங்கள் இரண்டு வருடம் பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டு கடந்த இரண்டு வருடத்துக்கு முன்பு நாங்கள் பால்மா கேஸ் கரண்ட் எரிபொருள் இல்லாமல் அதை விட அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் இருந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்து எங்களுடைய தற்போது அதாவது சேமிப்பு முடிந்து கடன் முடிந்து தற்போது இருக்கின்ற பாதாளத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கௌரவ ரணில் விக்ரம் சிங் அவர்கள் ஜனாதிபதி பதவியை எடுத்த பின்பு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிற வேளையில் இந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வருகின்ற தேர்தல் அரசை மாற்றமாக அதாவது ஜனாதிபதியை மாற்று மாற்றமாக இருந்தால் தலைமையை மாற்றமாக இருந்தால் போன்ற திசையை மாற்றமாக இருந்தால் மறுபடியும் கடந்த நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அந்த வாய்ப்பை தவிர்க்க வேணுமென்றால் மறுபடியும் நாங்கள் இந்த ரெண்டு வருஷம் எங்களுக்கு கால அவகாசம் ஒரு மூச்சு எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த ஒரு பொருளாதாரத்தை மறுபடியும் கட்டி எழுப்பி கொண்டிருக்கிற தலைவர் அவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் இது ரணில் விக்ரமசிங் அவர்களை வெல்ல வைப்பதற்கான ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கவில்லை நிச்சயமாக இந்த இலங்கை நாட்டு மக்களை அவர்களுடைய குடும்பங்கள் அவர்களுடைய எதிர்கால சந்ததியினரை முன்னேற்றுவதற்கான அஹ் நிச்சயமாக இருப்பை உறுதி செய்வதற்கான ஒரு தேர்தலாக இது இருக்கிறது குறிப்பாக அரசு உத்தியோகத்தர்கள் இந்த வருகின்ற இரண்டு மூன்று நாட்கள் அவர்களுடைய வாக்குகள் பதிவுகள் இருக்கிறது இந்த இடத்துல அவர்களை அனைவரையும் ஜனாதிபதி ரணில் விக்ரம் சம அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்றால் குறிப்பாக அரசு உத்தியோகத்தர்களுடைய சம்பள உயர்வு கடந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக அதிகமான சம்பள உயர்வு கிடைத்திருப்பது கௌரவ ரணில் விக்ரமசிங் அவர்களுடைய காலகட்டத்தில் இப்போதும் அவர் விஞ்ஞாபனத்தில் போடாமல் அவர் தேர்தல் காலம் தொடங்க முதலே இந்த அவர்களுடைய திட்டத்தின் அடிப்படையில் சம்பள உயர்வு இருந்திருக்கிறது அதை இன்றைக்கு அமலும் படுத்திவிட்டார் ஆகவே இந்த சம்பள உயர்வு நாங்கள் வந்தால் தருவோம் என்று சொல்லுகின்ற இதர வேட்பாளர்கள் கூட இனி அவர்கள் வந்து இந்த அரச முறைமையில பழகித்தான் இந்த சம்பள உயர்வை கொண்டு வர வேண்டும் ஆனால் ஜனாதிபதி ராணுவ விக்ரம் சிங் அவர்கள் இந்த இரண்டு பேரிடம் பொருளாதாரத்தை அவர்கள் மறுசீரமைத்ததின் அடிப்படையில அவருக்கு தெரியும் எங்கே இருந்து இந்த நிதி மூலத்தை கொண்டு வரணும் திரை செய்தியிலிருந்து அனுமதியை பெற்றிருக்கிறார் ஐஎம்எஃப் இந்த அனுமதியை பெற்றிருக்கிறார் அதன் அடிப்படையிலேயே சம்பள உயர்வு என்ற அடிப்படையில இந்த சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது மற்ற வேட்பாளர்கள் சொல்லுகின்ற நம்ம சம்பள உயர்வு அவர்கள் இனி வந்து இந்த நிதி வேலை திட்டங்களை பார்த்து அதுக்கான நிதி மூலத்தை கண்டுபிடித்து தருவதென்பது உரிய உடையும் ஆகவே தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டை மறுசீரமைக்கும் பட்சத்துல இன்னைக்கு நாட்டினுடைய பொருளாதாரம் நல்லபடியாக போய்கொண்டு இருந்தால்தான் இன்னைக்கு இதில் இருக்கின்ற அரச உத்தியோகர்களுக்கும் முன்னேற்றம் இருக்கும் என்ற அடிப்படையில ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் அவர்களுக்கு உங்களுடைய தபால் மூலம் வாக்களிப்புகளை செய்ய நான் கோருகின்றேன் நான் நம்புறன் அதாவது இலங்கை தமிழரசு கட்சி தான் மக்களை பழி ஏனென்றால் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினேழுல மாகாண சபை தேர்தல் வர வைக்க வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்த மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதற்கு தமிழரசு கட்சி கையை உயர்த்தினதா அந்த இடத்துல உயர்த்தினவர்கள் நானும் அந்த பாராளுமன்றத்தில் இருந்தேன் அதே மாதிரி இன்றைக்கு இந்த தேர்தலை மறுபடியும் வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போது அந்த தீர்மானத்தை பாராளுமன்றத்துல கொண்டு வந்து அஹ் அமுல்படுத்துற தினமாக நேற்று இருக்கின்ற பட்சத்துல அதை தீர்மானத்தை அமுி விட்டு போய் அவருடைய ஆதரவை ஒரு ஒரு கட்சி கொடுப்பதாக கொடுத்திருக்க முடியும் ஆனால் இந்த தேர்தலை வைக்க கூடாதுன்ற சிந்தனையில தான் இந்த ஆதரவை முன்கூட்டியே என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுது அப்ப அந்த அடிப்படையில மக்களை பழி வாங்குறது ஜனாதிபதியை தாண்டி தமிழரசு கட்சி தான் இன்றைக்கு உறுதிதாகப்படுத்திருக்கிறது ஏனென்றால் இன்றைக்கும் அவர்கள் நெற்றிக் கொண்டிருக்கிறார்கள் கடந்த காலங்கள்ல மாறி தமிழரசு கட்சி சொல்லுகின்ற தான் தமிழ் மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள் ஆனால் இன்னைக்கு தமிழரசு கட்சியே ஒவ்வொருவரா பிரிந்து பிரிந்து வேற வேற யாக்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கான அதாவது ஒன்று பொது வேட்பாளர் என்று சொல்லினா பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் வருவதற்கு முன்னிலே அதுல சிலர் போய் தீர்மானத்தை எடுக்கிறார் அதுல கட்சி தலைவர் சொல்றார் தனக்கு தெரியாது என்று அப்ப இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய தான் மக்களுடைய தீர்மானம் அவர்கள் நெச்சார்கள் என்றால் நிச்சயமா அவர்கள் மறு பரிசீலனை செய்யணும் இன்றைக்கு அவர்களுடைய இருக்கின்ற நிலைமையை என்றால் மக்கள் ஏற்கனவே தீர்மான தீர்மானித்து விட்டார்கள் தாங்கள் கடந்த ரெண்டு வருஷம் கஷ்டப்படும் போது அந்த பொருளாதார நெருக்கடி வந்து இன்னைக்கு எரிபொருள் இல்லாம கரண்ட் இல்லாம கேஸ் இல்லாம பால்மா இல்லாம நாடே ஸ்தம்பிச்சு போய் ஒரு ஜனாதிபதியில ஒரு பிரதமர் இல்லாம நாடுகள் இருக்கும் போது பல தலைவர்களை கேட்ட போதிலும் ஒருவரும் வராத பட்சத்துல வந்த தலைவர் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் என்ற அடிப்படையில அவர் தந்த ரெண்டு வருஷ கால அவகாசம் இன்றைக்கு எங்களுடைய மக்களை ஓரளவுக்காவது அடுத்த கட்டத்தை நோக்கி போவதற்கான ஒரு ஊக்கத்தை தந்திருக்கிறது அந்த அடிப்படையில நன்றி கடன் அடிப்படையிலேயே இந்த தேர்தலுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வாக்களிப்பது மட்டுமில்லாமல் அடுத்த அஞ்சு வருஷம் இந்த நிலைமையை முன்னோக்கி கொண்டு போவதற்கு இருப்பதை பேணிக் கொண்டு முன்னோக்கி போவதற்காக ஒரு ஆதரவை கொடுக்க போறார்கள் ஏனென்றால் அவர்கள் மாற்ற ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டால் மறுபடியும் அவர்களுடைய இருந்த நிலைமைக்கு மறுபடியும் வருவதற்கு இன்னும் ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் எடுக்கும் அவர்களுடைய நாங்கள் பட்ட கஷ்டத்தை எங்களுடைய பட வேணும் நியாயம் இல்லை அந்த அடிப்படையிலே ரணில் அவர்களுக்கு வாக்களிக்க போறோம் கௌரவ முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தலைமை பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டார் அவர் செய்து கட்சி தலைவர் என்ற அடிப்படையில யாருக்கும் ஆதரவு கொடுக்கலாம் யாரும் வேண்டாம் என்று சொல்லியும் நான் கேள்விப்படையில ஆனால் அவர் அவருடைய அறிக்கையின் அடிப்படையில இந்த தேர்தலுக்கு யாருக்கும் அவர் ஆதரவு கொடுக்க போவது இல்லை என்ற அடிப்படையில் தான் அவர் இருக்கிறதாக தெரியும் நான் நினைக்கிறேன் கை தான் போட்டிருவேன் கை சின்னத்துல போட்டிடுறதுக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல தொடர்ந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில தான் இருக்கிறேன் சுதந்திர கட்சியுடைய உறுப்பினராகத்தான் நான் தெரிவு செய்யப்பட்டான் மக்களால அதுக்குடியா கூட இப்பையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய உறுப்பினராக இருந்து கொண்டு மக்களுக்கு எனக்கு ஒரு கடமை இருக்கிறது மக்களுக்கு அதாவது யாரு ஜனாதிபதி வேட்பாளராக வந்த எங்களுடைய மக்களுக்கு நன்மை என்ற அடிப்படையில அந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்றைக்கு உங்களுக்கு சொன்னது போல செயலாளர் ஒரு பக்கம் இருக்கிறார் மீ இருக்கிற பத்து பதினோரு பேரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு ஆதரவளிக்கிறார்கள் அப்ப ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இப்போது அந்த பத்து பதினோரு பக்கம் மக்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற பக்கம் தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இருக்கிறது அதன் அடிப்படையில ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில இருந்து கொண்டுதான் கௌரவ ரணில் விக்ரம்சிங் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவை கொடுத்திருக்கிறார் இல்ல இந்த நேரம் நான் நம்புகிறேன் வாக்குகளை எடுப்பதற்காக பேசுகின்ற ஒரு யுக்திகளாகத்தான் இது இருக்கும் நான் குறிப்பா நான் நம்புகிறேன் அவர்கள் வடகிழக்கு வாக்குகளை மையப்படுத்தாமல் உள்ள தெற்குள்ள சிங்கள பௌத்த வாக்குகளை மையப்படுத்தி அரசியல் செய்வதாக இருந்த செய்தனால அவர்கள் அதை சொல்லித்தான் வாக்குகளை வெல்ல வேணும் என்று சிந்திக்கிறார்களோ என்னவோ

இல்ல அதாவது அவருடைய ஆட்சியில நடந்தது வந்து முதல் ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும் போராட்டங்களாக இருக்கட்டும் மக்களுடைய கோரிக்கைகளாக இருக்கட்டும் நிரந்தரமா இருக்குது ஆனால் நீங்க உங்களுக்கு தெரியும் அதற்கு பிறகு வந்து மாறி வந்த எந்த ஆட்சி காலகட்டத்திலையும் ஆஹ் அதற்கான தீர்வுகள் வைக்கப்படாவிட்டாலும் நல்லாட்சி காலகட்டத்துல கௌரவ முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கௌரவ இப்போதைய ஜனாதிபதி மைத் ரணில் விக்ரமசிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் அதற்கான ஒரு பொறிமுறை ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அதற்கான ஒரு அலுவலகம் ஏற்படுத்தப்பட்டு அதுக்கான வேலைத்திட்டம் தொடங்கப்பட்டது மறுபடியும் அந்த வேலை திட்டத்தினுடைய தொடர்ச்சியாக ஆஃபீஸ் ஆஃப் த மிஸ்ஸிங் பர்சன்ஸ் ஆயிருக்கட்டும் காண விடுவிப்புக்கான ஒத்தி எடுக்கப்பட்ட தீர்மானம் அவங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஆம் ஆண்டு வரைவு படத்தின் அடிப்படையில் காணிகளை விடுவிக்கிறதுக்கான முயற்சிகளாக இருந்தன தொழில் திரைக்களத்தில் ஊடாக எடுக்கப்பட்ட காணிகளை உடனடியாக நிப்பாட்டுவதற்கான எடுக்கப்பட்ட தீர்மானமாக என்ன அதெல்லாம் எடுக்கப்பட்டது வந்து கௌரவ ரணில் விக்ரம் சிங் இருந்த இந்த இரண்டு வருடத்துக்கு தான் இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது ஆகவே நான் நம்புகிறேன் இனி வருகின்ற வேட்பாளர்கள் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி நாங்கள் நம்புவதற்கு கடந்த காலத்துல வந்து வேட்பாளர்கள் செய்யவில்லை ஆனால் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் அவர்கள் ஏற்கனவே இதன் இதை இதை தீர்ப்பதற்கான ஒரு பொறிமுறையை தொடங்கிவிட்டார் அந்த பொறிமுறையினுடைய தொடர்ச்சி நான் நம்புகின்றேன் இந்த வருகின்ற ஐந்து வருடத்துக்குள்ள இதற்கான தீர்வுகளை கொடுத்து அஹ் நான் நம்புகின்றேன் நம் இலங்கை மக்கள் அனைவரையும் ஒரு இன மக்களாக முன்னோக்கி கொண்டு போறதுக்கான ஒரு நிச்சயமான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் தமிழ் பொது வேட்பாளருடைய விடயம் சார்ந்து நான் பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன் அது வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை செல்லா வாக்குகள் ஆக்குவதற்கான ஒரு யுக்தியாக இருக்குமோன்ற ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறது ஏனென்றால் கடந்த காலத்திலையும் பொது வேட்பாளர்களுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது அதன் ஊடாக நாங்கள் பெற்றது என்ன சாதித்தது என்னன்றதை நாங்கள் அறிஞ்சு ஒரு ஒரு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தால் தெரியும் நாங்கள் இழந்தவை அதை விட கூட அந்த அடிப்படையில தற்போது இருக்கிற நிலைமை நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாங்கள் கேசுக்கு லைன்ல கியூல நிக்கேக்க ரெண்டு மூன்று நாலு நிக்கேக்க கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைன்ல தான் நின்றார்கள் சஜித் பிரேமதாசுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைன்ல தான் நின்றார்கள் பொது வேட்பாளர் என்ற அந்த நேரம் இந்த சிவாஜிலிங்கம் வாக்களித்தவர்களும் அதே லைன்ல தான் என்றார்கள் பைஷ்கரி என்று சொல்லி வாக்கே போடாதவர்களும் அதே லைன்ல தான் அவர்களுக்கு எல்லாம் கொடுக்கல அப்ப இதுல ஒரு விட தெளிவாக தெரிகிறது ஒரு வாக்கியம் அதாவது சொல்லப்படுகிறது அரசியல்ல நாங்க தலகடாம விட்டா அரசியல் எங்களோட வாழ்க்கையில தலகிடும் அதுதான் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலைல கண்டிடாங்க ஆகவே இந்த தேர்தல்ல நாங்கள் பொது வேட்பாளர் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கைய எங்களுடைய வாக்குகளை சிதறடிக்க விட்டு செல்லா வாக்குகளாக கொண்டு பயன்படாத வாக்குகளை ஆக்கி விட்டுட்டு இன்றைக்கு எங்களுடைய தேதி நடக்க போகின்ற இந்த தேர்தல் காலகட்டத்தில் வரக்கூடிய மாற்றம் எங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பாதிச்சு மறுபடியும் பொருளாதார நெருக்கடி ஒன்று கொண்டு வருமானால் நாங்கள் எடுத்த தீர்மானம் இருபத்தி ஒராம் தேதி பிள்ளையாகும் அதனால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் தற்போதைய ஒரு பேணுகின்ற பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு போன்ற ஒரு ஒரு அறிகுறியை காட்டியிருக்கிறார் அதன் அடிப்படையில் இருக்கிறத நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் தற்போது ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்யுவார் பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து என்பதை வழங்கப்பட்டுதான் ஜனாதிபதிக்கான குற்றச்சாட்டு அதை ஒட்டி சில கடிதங்கள் வந்து சமூகம் இது சம்பந்தமா நானும் ஒரு சில கடிதங்களை கதைக்கோணும் குறிப்பாக என்னுடைய அப்பா சதாசிவம் ராமநாதர் அவர் நான் அரசியலுக்கு வர முன்னமே அவர் ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபர் கிட்டத்தட்ட எழுபது என்பதுல இருந்து அவர் தொழில் செய்து கொண்டிருக்கிறார் வர்த்தகர் பல விதமான தொழில் செய்து கொண்டிருக்கார் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி இரண்டுலேயே கிருளப்பணையில பார் வச்சிருந்தவர் அதே போல தொண்ணூற்றி ஒன்பதுல உங்களுக்கு நான் ஆதாரத்தோட காட்ட முடியும் கிட்டத்தட்ட லைசென்ஸ் நாலு லைசன்ஸ் வைத்திருந்ததுக்கான எங்களுக்கான சான்றிதழ் எங்கள்கிட்ட இருக்குது அதுவும் அவருடைய பேர்ல அதன் அடிப்படையிலேயே மறுபடியும் இந்த அதாவது மதுபான சாலைகளை புதுப்பிக்கிற ஒரு வேலை திட்டம் நடக்கும் போது அந்த அப்ளிகேஷன் அந்த எங்களுடைய படந்த நாலு லைசன்ஸினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலேயே மறுபடியும் அந்த பழைய தான் எங்களுக்கு அதாவது என்னுடைய தாப்பனாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதன் அடிப்படையில நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் என்னுடைய அப்பா தொடர்ச்சியாக வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார் நான் வியாபாரத்துல இருந்திருந்தாலும் நான் அரசியலுக்கு வரும்போது என்னுடைய தொழில் அரசியல் அல்ல வியாபாரம் என்று சொல்லியிருந்தேன் என்னுடைய சேவை அரசியல் அதன் அடிப்படையில நான் உழைக்கின்ற பணத்தை கொண்டு வந்து தான் இந்த அரசியலுக்குள்ள செலவழிச்சு கொண்டிருக்கிறேன் நான் களவெடுக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல என்னுடைய சொந்த பணத்துல தான் இன்றைக்கு ஐயாயிரம் மாணவர்களை யாழ் மாவட்டத்துல கோடிங் கற்கனரியில படிப்பிச்சு கொண்டிருக்கேன் அதுக்கு காசு எங்க இருந்து வருது அரசியலிருந்து வரையில கட்சியில இருந்து வரையில என்னுடைய பிசினஸ் என்னுடைய வர்த்தகத்தால வரக்கூடிய என்னுடைய தவப்பனார்களை வர்த்தகத்துக்குள்ளால வரக்கூடிய லாபங்கள் சொல்றேன் சொல்றேன் ஆகவே இன்றைக்கு யாரும் வந்து சொல்லி இது தந்ததுனாலதான் நாங்கள் போறோம் அது தந்ததுனாலதான் நாங்க போறோம்னு சொல்றதுக்கு இல்லை எனக்கு எங்களுக்கு இனி யாரும் வந்து ஒண்ணு புதுசா தர வேண்டிய தேவை இல்லை என்றால் என்னுடைய தகப்பனாருக்கு நான் சொன்னது போல ஏற்கனவே இந்த மதுபான சாணிகளுக்கான லைசன்ஸ்கள் ஏற்கனவே கிடந்தது அப்ப இது புதுசா ஒண்ணும் தர வேண்டிய தேவை இல்லை அப்ப இப்படி சொல்லுவதற்கான காரணம் நான் சொன்னதை போல இந்த தம்பிராசா அண்ணன் அவர்கள் தான் இதுல வந்துருந்து பேசியிருக்கிறார் அவருக்கே தெரியும் அப்பா பிசினஸ் செய்து ஒன்று கேக்க அவர் வந்து பேசினா அப்பாவோட தெரியும் பழக்கம் அப்ப இப்ப வந்து தெரியாத மாதிரி கதைக்குறது எனக்கும் பழக்கம் இல்லையா அது மேட்டாக கதையை பற்றி எனக்கு தெரியாது எந்த கதையை பத்தி நான் உங்களுக்கு திட்ட தெளிவா சொல்ல முடியும் வெளிப்படையா உண்மையே சொல்ல முடியும் அந்த கடிதத்தை அந்த கடிதத்துல போட்டிருக்கு அந்த பில்டிங் பிளான் லொகேஷன் அதுகளை பற்றி தான் போட்டுருக்கு ஏற்கனவே தான் எனக்கு கழிக்க முடியும் அதுல புது லைசன்ஸை கிடைச்சதை பற்றியோ ஒன்றுமே இல்லாத ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி மிகப்பெரிய ஒரு கூட்டம் மாவட்டத்துக்கான ஒரு கூட்டம் ஒன்று உடுப்பிட்டி கொலின்ஸ் மைதானத்துல நாலு மணிக்கு நடைபெற இருக்கிறது ஜனாதிபதி ராணி விக்ரமசிங் அவர்கள் தமிழ் மக்களுக்கான திட்டங்களை முன்வைக்க இருக்கிறார் குறிப்பாக எங்களுடைய வடகிழக்கு சார்ந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து பேச இருக்கிறார் எங்களுடைய கிராம மட்டத்தில் உள்ள ஆதரவு அணிகள் எங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் பெருமளவில் ஜனாதிபதி ராணி விக்ரமசிங் அவர்களுடைய கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் அவருடைய தமிழ் மக்களுடைய செய்ய போகின்ற வேலை திட்டங்கள் சார்ந்து அறிய ஆசையாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் உங்களுக்கு ஆகவே இந்த வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி இருக்கிற இந்த கூட்டத்துக்கு மக்கள் அனைவரையும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆஹ் இந்த சிறப்பிக்கப்படி கேட்டுக்கொள்கிறார் அரசிய புனலாய்வுனுடைய அறிக்கை உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல எனக்கு கிடைக்கல அதனால கிடைச்சவர்கள் வந்து அதை ஆதாரபூர்வமா காட்டினால் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதுல இருக்கிறேன் ஆனால் கொசிப்புகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில இல்லையே என்றால் எல்லாரும் சொல்லினா தாங்க தாங்கலாம் முன்னுக்கு நிக்கிறாமட்டு அப்ப இன்னைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சேவையை தாங்களே செய்து போட்டு முன்னுக்கு வந்து இதுதான் கருத்துக்கான சொல்லி சொல்லிக்கொண்டு இருக்கிற பட்சத்துல ஆஹ் இது ஆட்ட வேலை என்று சொல்ல முடியாம இருக்குது செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி எல்லாருக்கும் தெரியும் இருபத்தி ரெண்டு